وعلى آله وصحبه أما بعد. மதிப்பு மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஷாபான் மாதத்துடைய ஷாபான் மாதம் ஷாபான் மாதத்தின் இறுதி வாரத்துடைய ஹுத்பாவை மஸ்ஜிது நபவியிலே ஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் நிகழ்த்தினார்கள். இல்முடைய மஜ்லிஸுகள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய மார்க்க மார்க்க கல்வியில் பயிலப்படக்கூடிய அந்த மஜ்லிஸுகளுடைய சிறப்பு, அந்த அப்படியான மஜ்லிஸுகளுக்கு செல்வதற்கான செல்வதனுடைய சிறப்பு பற்றி தான் அந்த தலைப்பு அமைந்திருந்தது. எனவே ஆரம்பத்தில் இமாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்களாக வந்திருந்தவர்களுக்கு தக்வாவை கொண்டு வசியத் செய்தார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் சரியான முறையிலே உண்மையான முறையிலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்ற சூரா ஆல் இம்ரானுடைய அந்த திருவசனத்தை ஓதி தக்வாவை கொண்டு வசியத் வசியத் செய்ததன் பின்னால் வந்திருந்தவர்களை பார்த்து, அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஸ்லிம்களே, நீங்கள் இந்த துனியாவிலே இந்த உலகத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அது மார்க்க அறிவாக இருக்கின்றது. அந்த மார்க்க அறிவு பயிலப்படக்கூடிய இடங்கள், அதே போன்று அந்த மார்க்க அறிவு கற்றுக்கொள்ளப்படக்கூடிய மஸ்ஜிதுகள், அந்த சூழல்கள் இருக்கின்றது. இதுதான் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்தாக, மிகப்பெரிய ஒரு பக்கி மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. எனவே அப்படியான அந்த கூட்டங்கள், அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய, அவனுடைய மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய வகுப்புகள், இவைகள் தான் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவும், அவன் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவனுக்கு அவனுடைய மறுமை வாழ்க்கையிலே அவனுக்கு பயன் தரக்கூடிய முக்கியமான ஒரு அவனுக்கு நிறைய நன்மைகளை பயக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று இமாம் அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள், ஒரு அறிஞருடைய அந்த ஒரு ஷேரை, ஒரு கவிதையை கூறினார்கள்.
அன்ஃபசு ஷைஇன் அன்த தாஹிருஹு ஃபலா தகுன் ஜாஹிலன் தஸ்தௌரிசு நதமா தஅல்லமில் இல்ம வஜ்லிஸ் ஃபீ மஜாலிஸிஹி மா காப கத்து லபீபுன் ஜாலஸல் உலமா. என்னவென்றால் இல்மு இருக்கின்றது, மார்க்க அறிவு, இதுதான் நீ இந்த உலகத்திலே சேமிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்தாக இருக்கின்றது. எனவே நீ மடையனாகி விடாதே, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் உன்னுடைய நேரத்தை வீணாக்கி விடாதே, பின்னால் நீ அதற்காக கை சேதப்படுவாய். மேலும் தஅல்லமில் இல்ம வஜ்லிஸ் ஃபீ மஜாலிஸிஹி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வாயாக, அப்படியான மஜ்லிசுகளிலே, அப்படியான இடங்களிலே கூட்டங்களுக்கு செல்வாயாக, அப்படியான வகுப்புகளுக்கு நீ செல்வாயாக. ஏனென்றால் யாரெல்லாம் உலமாக்களை உலமாக்களுடன் சேர்ந்து இருக்கின்றார்களோ அவர்களுடைய மஜ்லிசுகளை, அதாவது அதாவது அவர்களுடைய மஜ்லிசுகளுக்கு செல்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள் ஒரு நாளும் கை சேத கை சேதப்பட மாட்டார்கள் என்ற அந்த அறிஞருடைய அந்த கவிதையை கூறிவிட்டு கூறினார்கள். உண்மையிலே இந்த உலகத்திலே அதாவது மனிதனுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய, அவனுடைய உள்ளத்துக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடம் இருக்கும் என்று சொன்னால் அது இல்முடைய மஜ்லிசுகள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய இடங்கள் என்ற செய்தியை கூறினார்கள். எனவேதான் அதாவது இப்னு குதாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர், ஹம்பலி மதுஹபை சேர்ந்தவர்கள், மிகவும் ஹம்ப அதாவது ஹம்பலி மதுஹபுடைய தோற்றத்துக்காக அதனுடைய அதாவது அதனை அதாவது அதனுடைய சட்டத்திட்டங்களை வடிவமைத்து ஃபிக்ஹ் வடிவிலே பல புத்தகங்களிலே அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அவர்களுடைய வஃபாத்தின் பின்னால், அவர்கள் மரணம் அடைந்ததன் பின்னால் அவர்களுடைய அதாவது மாணவர்களிலே ஒருவர் கூறுகின்றாராம், வதஅத்தலத் தில்கல் மஜாலிசு வன்கதத் தில்கல் தில்கல் மஹாஃபிலு லைத்தஹா லவ் தர்ஜிஉ. அப்படியான அதாவது அவர்களுடைய அந்த மரணத்தின் பின்னால் அன்றைய காலங்களிலே ரசா என்று சொல்வார்கள். ஒருவர் மரணித்து விட்டால் அவரை பற்றி அதாவது கவிதைகள் எழுதுவார்கள். அதாவது அவர்களுடைய கவலையை முன்னிறுத்தும் நோக்கத்திலே அவர்கள் கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு வழமை இருந்தது. அப்படியான ஒரு கலை அதாவது அப்படியான ஒரு கவிதையிலே அதாவது அதாவது ஒரு அறிஞர் கூறுகின்றார், அப்படியான மஜ்லிஸ்கள் இருக்கின்றது, அந்த அந்த இமாமுடைய மரணத்தின் பின்னால் சிறந்த கூட்டங்கள், மார்க்க அதாவது மார்க்க அறிவுடைய அந்த இடங்கள் இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே இப்படியான மஜ்லிஸ்கள் திரும்பவும் வர வேண்டும் என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் என்ற கருத்துப்பட ஒரு அதாவது ஒரு கவிதையை இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹ்ஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. நாம் எல்லாம் அறிந்த ஹதீஸ். யாரெல்லாம் மார்க்கத்தை கற்கக்கூடிய நோக்கத்திலே ஒரு பாதையிலே செல்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா சுவனத்துடைய பாதையை இலவுபடுத்தி கொடுக்கின்றான், இலேசாக்குகின்றான். எனவே யாரெல்லாம் மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டி மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டி தன்னுடைய நேரங்களை அதாவது தன்னுடைய ஏனைய அதாவது தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அதற்காக தங்களுடைய நேரத்தை கொடுக்கின்றார்களோ அந்த நேரத்தில் எல்லாம் அவர்கள் அதாவது அல்லாஹ்வுடைய சுவனத்துடைய பாதையிலே இருக்கின்றார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இப்படியான சந்தர்ப்பங்கள் இஸ்லாமிய வகுப்புகள் நடைபெறுகின்ற போது அதற்காக தங்களுடைய நேரங்களை தங்களுடைய பணத்தை செலவழித்து செல்லக்கூடியவர்கள் எல்லாம், அதாவது யாரெல்லாம் இப்படியான ஒரு சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்கின்றதோ அவர்கள் இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு பொக்கிஷத்தை பெறுகின்றார்கள் என்பதனை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு அறிஞருடைய இன்னொரு கவிஞருடைய ஒரு கவிதையை இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஃபஜாலிஸில் உலமா அல் முக்ததா பிஹிமு தஸ்தஜ்லிபு நஃப்அ அவ் தஅமனு மின் அத்தரரி. இப்படியான இல்முடைய மஜ்லிஸை நீ எப்போதும் பற்றி பிடித்துக் கொள்வாயாக. பின்பற்றப்படக்கூடிய சிறந்த உலமாக்களுடைய இல்முடைய மஜ்லிஸுக்கு அடிக்கடி நீ செல்வாயாக. ஏனென்றால் நீ நிறைய பலன்களை அதன் மூலம் பெற்றுக்கொள்வாய். இல்லாவிட்டால் நீ அதாவது உனக்கு வரக்கூடிய தீங்கை விட்டும் அது உன்னை பாதுகாக்கும் என்ற என்ற கருத்துப்படி அதாவது ஒரு அறிஞர் ஒரு ஒரு அறிஞருடைய கவிதையை எடுத்து கூறுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்போதும் இந்த இல்முடைய மஜ்லிசுகள் மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த இடங்கள் இருக்கின்றது தானே, இது வந்து எப்போதும் எங்களுடைய உள்ளத்துக்கு அதாவது எங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடிய ஒரு ஒரு இடமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய உள அமைதி பெறுவதற்கும் எப்போதெல்லாம் நாங்கள் அல்லாஹ்வை பற்றி அவனுடைய மார்க்கத்தை பற்றி அதாவது சஹாபாக்களுடைய வரலாறுகள் ஏனைய படிப்பினைகள் எல்லாம் நாங்கள் இஸ்லாத்தை பற்றி படிக்கின்ற நேரத்திலே எங்களுடைய உள்ளம் அதை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அந்த அதாவது அதன் பால் தாகிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே தான் அல்லாஹு தாலா எங்களுடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். எனவே அதற்காக வேண்டிதான் அடிக்கடி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துமாறு அல் குர்ஆன் கூறுகின்றது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் மூலம் எங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றது. எப்போதும் உள்ளம் அதனை தேடிக்கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் தான் எங்களுடைய நேரங்களை எங்களுடைய காலங்களை நாங்கள் தியாகம் செய்து அதற்காக எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். இந்த நேரம் என்னுடைய மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டி, மார்க்கம் படிப்பதற்காக வேண்டி, மார்க்க பயான்களை கேட்பதற்காக வேண்டி மாத்திரம்தான் நான் வைத்திருக்கின்றேன். எனவே அதன் மூலம் எங்களுக்கு மார்க்க அறிவும் கிடைக்கின்றது. அதே போன்று எங்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. அதாவது இன்றைய அதாவது இன்று இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுகின்றார்கள். நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் என்னவென்று சொன்னால், அதாவது என்ன செஞ்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. மன நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கான தீர்வை அல் குர்ஆன் எங்களுக்கு அழகான முறையிலே கூறுகின்றது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு காபிர்களால் அவர்களுக்கு பண அதாவது பல வழிகளிலேயும் அவர்கள் மன உளைச்சலுக்கு உட்படுத்தப்பட்ட போது அல் குர்ஆன் கூறுகின்றதற்கான தீர்வை வலக்கது நஅலமு அன்னக யதீகு சதுர்க பிமா யகூலூன் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். அல் குர்ஆன் கூறுகின்றது, அதாவது அவர்கள் உங்களை பற்றி கூறுவது கூறுகின்ற போது அவர்கள் கூறக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய உள்ளத்தை மிகவும் காயப்படுத்துகின்றது, அதாவது உங்களுடைய உள்ளத்தை நெருக்கப்படுத்துகின்றது, உங்களுடைய உள்ளம் அதனால் பாதிக்கப்படுகின்றது என்பதனை நாங்கள் அறிகின்றோம். எனவே அதற்கான தீர்வை அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபஸப்பிஹ், நீ அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வீர்களாக, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள், வகும் மினஸ் சாஜிதீன், அதே போன்று சுஜூதிலே இருங்கள், அதற்கான தீர்வாக இருக்கின்றது. ஏனென்றால் எப்போதெல்லாம் நாங்கள் இப்படியான மஜ்லிஸுகள், மார்க்க அறிவுகள் கற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்களுக்கு செல்கின்ற போதெல்லாம் எங்களுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. இயல்பாகவே அல்லாஹ் தஆலா எங்களுடைய உள்ளத்தை அதன்பால் தாகிக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே தான் படைத்திருக்கின்றான். எனவே தான் நாங்கள் பார்க்கின்றோம், நிறைய நாங்கள் நிறைய மஜ்லிஸ்களுக்கு, சில பேருடைய பயான்களுக்கு செல்கின்ற நேரத்திலே எங்களை அறியாமல் எங்களுடைய கண்களிலே கண்ணீர் அப்படியே அப்படியே எங்களை அறியாமல் கண்ணீர் வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இயல்பாகவே அப்படியான தேவையின் பக்கம் எங்களுடைய உள்ளம் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இமாம் அவர்கள் தொடர்ந்து கூறுகின்ற நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியை கூறுகின்றார்கள். அதாவது நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டேன், இந்த மஜ மஜாலிசு திக்ர், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய இந்த மார்க்க வகுப்புகள், மார்க்க இந்த கூட்டங்கள் இருக்கின்றது, இதனுடைய சிறப்பு என்ன, இதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்று நான் கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அதன் மூலமாக உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனால் தான் இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஷாஅ ஐ யஸ்குன ரியாதல் ஜன்னதி ஃபித் துன்யா ஃபல்யஸ்தௌத்தின் மஜாலிஸ் அத்-திக்ர் ஃபஇன்னஹா ரியாதுல் ஜன்னா. யாரெல்லாம் இந்த உலகத்திலே சுவனத்துடைய பூஞ்சோலைகளிலே, சுவனத்துடைய பூஞ்சோலைகளுக்கு யாரெல்லாம் அந்த அந்த சூழலிலே யாருக்கெல்லாம் வாழ்வதற்கான ஆசை இருக்கின்றதோ அவர் இப்படியான மஜாலிசு திக்ர்கள், மார்க்க மார்க்க அறிவு கற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த இடங்களுக்கு செல்லட்டும், அப்படியான இடங்களை பற்றி பிடித்துக் கொள்ளட்டும். ஏனென்றால் அதுதான் இந்த உலகத்தின் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கின்றது. சொர்க்கத்தின் பூஞ்சோலையை உங்களுக்கு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அப்படியான மஜ்லிசுல் இல்முகளுக்கு, அதாவது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அப்படியான நிகழ்ச்சிகளுக்கு செல்லட்டும் என்று கூறுகின்றார்கள். மேலும் கூறுகின்றார்கள், மஜாலிசு திக்ரி மஜாலிசுல் மலாயிகா மஜாலிசுல் லக்வி வல் வல் கஃப்லா மஜாலிசு ஷயாத்தீன். அந்த அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய மார்க்க வகுப்புகள் இருக்கின்றது, இவைகள் வந்து மலாய்க்காமார்கள் இருக்கக்கூடிய வகுப்புகளாக இருக்கின்றது. அப்படி இல்லாமல் வீண் விளையாட்டுகளிலேயும் கேலி கூத்துகளையும் பற்றி பேசக்கூடிய கூட்டங்கள் இருக்கின்றது, இவைகள் வந்து ஷைத்தானுடைய கூட்டங்களாக இருக்கின்றது. எனவே ஒரு அடியான் ஃபல் யதஹய்யரில் அப்து அஜபஹுமா, எது அவர்களுக்கு விருப்பமோ அதனை ஒவ்வொருவரும் தேர்வு செய்து கொள்ளட்டும். யாருக்கெல்லாம் மலாய்க்காமார்களுடைய மஜ்லிஸ்கள் விருப்பமோ அவர்கள் அது மார்க்கத்தை கற்றுக்கொள்ளப்படக்கூடிய, அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய, மார்க்க அறிவு சொல்லித் தரப்படக்கூடிய மஜ்லிஸ்களுக்கு சொல்லட்டும்.
அப்படி இல்லாதவை யாருக்கெல்லாம் தேவையோ அப்படியான மஜ் ஷைத்தானுடைய மஜ்லிஸ் செல்லட்டும். ஏனென்று சொன்னால் மறுமையிலே யாரெல்லாம் அதிகமான முறையிலே இப்படியான மஜ்லிஸிலே இருக்கின்றார்களோ, மார்க்கம் மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளப்படக்கூடிய, அதாவது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய இந்த மஜ்லிஸ்களுக்கு யாரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்கள் தான் அப்படியான மஜ்லிஸிலே மறுமையிலும் இருப்பார்கள் என்ற செய்தியை இப்னுல் கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, லா யக்உது கௌமுன் யத்குரூன அல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இல்லா ஹஃபத் அலைஹிமுல் மலாயிகா வகஷியத்துஹுமுர் ரஹ்மா வனஸலத் அலைஹிமுஸ் சகீனா வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டம் அவர்கள் ஒரு இடத்திலே இருந்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் அவர்களை மலாய்க்காமார்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது. அதே போன்று அமைதி என்று சொல்லப்பட சக்கீனத் என்று சொல்லப்படக்கூடிய அமைதி அவர்களுடைய உள்ளத்திலே அது இறங்குகின்றது. அல்லாஹ் அவர்களை பற்றி பெருமையாக கூறுகின்றான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நட அதாவது நடைபெறுகின்றது. அவர்கள் அதாவது இந்த பள்ளியிலே தொழுவிட்டு விட்டு அவர்கள் அவர்கள் பள்ளியிலே இருக்கக்கூடிய இல்முடைய மஜ்லிஸ்களுக்கு செல்கின்றார்கள். இல்முடைய மஜ்லிஸ்கள் மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்களுக்கு சென்று அவர்கள் பார்வையிடுகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதாவது சுற்றி வளைத்து மார்க்கத்தை பற்றி பேசுகின்றார்கள், அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய நாமத்தை பற்றி பேசப்படுகின்றது. அப்போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் எதற்காக வேண்டி இந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கின்றீர்கள்? அப்போது வந்தவர்கள் கூறினார்கள், நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு தந்த இஸ்லாத்துடைய நிஅமத்தை பற்றி பேசுவதற்காக வேண்டியும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டியும் தான் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அப்படி என்றால் நீங்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதற்காக வேண்டி மாத்திரமா உட்கார்ந்திருக்கின்றீர்கள், வேறு நோக்கங்கள் இல்லை, இதற்காக வேண்டிய என்று அவர்கள் சத்தியமிட்டு கேட்கின்றார்கள். அப்போது அவர்களும் வந்தவர்களும் நாங்கள் அல்லாஹ் மீது ஆணையாக அதற்காக வேண்டி தான் இருக்கின்றோம். அப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், நான் வந்து உங்களை சந்தேகிக்கவில்லை, சத்தியமிட்டு கேட்பதற்கு நான் உங்களை சந்தேகிக்கவில்லை. இப்படி ஒரு முறை நாங்கள் இருந்து கொண்டு மஸ்ஜிதிலே இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹ் எங்களிடத்திலே இதே வார்த்தையை கேட்டார்கள். இதே வார்த்தையை கேட்டுவிட்டு இறுதியாக கூறினார்கள், இப்போது ஜிப்ரீல் என்னிடத்திலே இறங்கி கூறுகின்றார், அல்லாஹ் உங்களை உங்கள் உங்களை பார்த்து அதாவது உங்களை வைத்து உங்களை பார்த்து விட்டு அல்லாஹு தஆலா உங்களை பற்றி மலாய்க்காமாரிடத்திலே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை கூறுகின்றார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த பூமியிலே சுற்றித் திரக்கூடிய ஒரு மலாய்க்காமார்களில் ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்போதும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய இப்படியான கூட்டங்களுக்கு அவர்கள் சென்று அதாவது அப்படியே உட்கார்ந்து கொள்வார்கள். அந்த மஜ்லிஸ்கள் முடியும் வரைக்கும் அந்த கூட்டங்கள் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய மார்க்க அறிவு சொல்லி தரப்படக்கூடிய இடங்களிலே அவர்கள் அப்படியே உட்கார்ந்து கொள்வார்கள். அந்த மஜ்லிஸ்கள் முடியும் வரைக்கும் அப்படியே அவர்கள் இருப்பார்கள்.
அந்த மஜ்லிஸ்கள் முடிந்துவிட்டால், அதாவது அதாவது அந்த மஜ்லிஸிலே இருக்கின்ற நேரத்திலே அவர்கள் அவர்களுடைய சிறகுகளினால் அந்த மஜ்லிஸை அப்படியே சூழ்ந்து கொள்ள வைக்கின்றார்கள். அதே போன்று அவர்கள் அந்த மஜ்லிஸில் முடிந்து விட்டதன் பின்னால் வான வானலோகம் நோக்கி செல்வார்கள். வானலோகம் நோக்கி செல்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அவரிடத்திலே கேட்பான், நீங்கள் எங்கிருந்து வருகின்றீர்கள்? நாங்கள் இப்படியான அல்லாஹ் உன்னை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய ஒரு கூட்டத்திலே இருந்து கூட்டத்தை நாங்கள் பார்த்துவிட்டு அங்கிருந்து வருகின்றோம். அப்போது அல்லாஹு தாலா கேட்பான், அவர்கள் எதனை கேட்கின்றார்கள்? அப்போது மலாய்க்காமார்கள் சொல்லுவார்கள், அவர்கள் உன்னுடைய சோனத்தை கேட்கின்றார்கள். அப்போது அந்த சோனத்தை அவர்கள் கண்டிருக்கின்றார்களா என்று அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா யாவற்றையும் அறிந்தவன், எப்போதும் தன்னுடைய அதாவது தன்னுடைய அதாவது மலாய்க்காமார்களுக்கு அந்த செய்தியை சொல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கேட்கின்றான். அப்போது அல்லாஹு தாலா கேட்பான், அவர்கள் சோனத்தை கண்டிருக்கின்றார்களா? இல்லை, சோனத்தை காணவில்லை. மேலும் அவர்கள் எதனை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள்? அவர்கள் உன்னுடைய நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். அந்த நரகத்தை அவர்கள் கண்டிருக்கின்றார்களா? அவர்கள் அந்த நரகத்தை கண்டிருப்பதில்லை. அப்போது அல்லாஹு தாலா கூறுவானா, அதாவது அல்லாஹு தாலா கூறுவானாம், வஅன கஃபர்து وأنا غفرت لهم قد غفرت لهم فأعطيتهم ما سألوا وأجرتهم مما استجاروا. நான் அவர்களை மன்னித்து விட்டேன். அதே போன்று அவர்களுக்கு அவர்கள் எதனை கேட்டார்களோ அதனை நாங்கள் நான் நான் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். அதே போன்று எதனை விட்டும் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த நரகத்தை விட்டும் அவர்களை பாதுகாப்பு அளித்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா கேரண்டி கொடுப்பான். அப்போது அந்த மலாய்க்காமர்கள் திரும்பவும் கேட்பார்கள். அங்கே அதாவது மலாய்க்காமார்கள் அனைத்தையும் நோட்டமிடக்கூடியவர்கள், இந்த அதாவது அந்த மஜ்லிஸுக்கு வரக்கூடியவர்கள் யார் என்பதனை எப்போதும் மலாய்க்காமர்கள் நோட்டமிட்டுக் கொண்டிருப்பார்கள் என்பதனை இந்த செய்தி எங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றது. அப்போது அந்த மலாய்க்காமர்கள் கேட்பார்களா, அங்கு சிலர் வந்தார்கள், அவர்கள் போகக்கூடிய வழியிலே இந்த மஜ்லிஸை கண்டு இந்த மஜ்லிஸுக்காக வேண்டி வரவில்லை, அவர்கள் போகக்கூடிய வழியிலே அவர்கள் பாவிகள், பாவம் செய்யக்கூடியவர்கள் வந்து அதனை கண்டு உட்கார்ந்தார்கள், அவர்களுக்குமா என்று அல்லாஹ் அந்த மலாய்க்காமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அப்போது அல்லாஹு தாலா அதாவது அல்லாஹு தாலா கூறுவானாம், அப்போது அல்லாஹு தாலா கூறுவானாம், அவர்களையும் நான் மன்னித்து விட்டேன். ஹுமுல் கௌமு லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும். அல்லாஹு தாலா கூறுவானாம், அந்த கூட்டம் யாரெல்லாம் அந்த கூட்டத்துடன் சேர்ந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கும் அந்த மன்னிப்பு இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த மஜ்லிசு திக்ர் மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த இப்படியான அந்த மஜ்லிசுகளை பற்றி அல்லாஹ் இந்த மஜ்லிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பாருங்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. அந்த மஜ்லிசுக்கு வரவில்லை ஒரு கூட்டம், போற வழியிலே உட்கார்ந்து விட்டு சென்றார்கள், வேறொரு நோக்கத்திலே ஏதோ ஒரு இளைப்பாறுவதற்காக வேண்டி உட்கார்ந்திருப்பார்கள். இப்படி நாங்கள் அதாவது இந்த மஸ்ஜிது நபவிலே கூட நாங்கள் பார்க்கின்றோம், சில பேர் அதாவது அந்த மஜ்லிஸிலே ஒன்றுமே விளங்காது, அவர்களுக்கு அரபு மொழியிலே அந்த பாடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், அதாவது அவர்கள் வந்து உட்கார வேண்டும் என்பதற்காக வேண்டி உட்காருவார்கள்.
அதே போல் இன்னொரு கூட்டம், அதாவது அந்த கூட்டத்திலே அதாவது அவர்களை அறியாமலே உட்கார்ந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா பாவங்களை மன்னிக்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த இல்முடைய மஜ்லிஸுகள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய திக்ருடைய இந்த மஜ்லிஸுகள் இந்த அதாவது அதாவது ஒரு மனிதனுக்கு பயனளிக்கின்றது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், மா மின் கௌமின் இஜ்தமஉ யத்குரூன அல்லாஹ லா யுரீதுன அல்லாஹ் லா யுரீதுன பிதாலிக இல்லா வஜ்ஹா இல்லா நாதாஹும் முனாதின் மினஸ் ஸமா அன் கூமு மக்ஃபூரன் லக்கும் கத் புத்திலத் ஸய்யிஆத்துக்கும் ஹஸனாத். ஒரு கூட்டம் ஒரு இடத்திலே இருந்து அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகமிட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் எல்லாம் அவர்கள் அதே ஒரு அதாவது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த வேண்டும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள, அதாவது மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதற்காக வருவது என்பதும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது. ஏன் நாங்கள் மார்க்க அறிவை கற்றுக்கொள்ள வேண்டும்? அல்லாஹுடைய நாங்கள் அல்லாஹ்வை பற்றிய சரியான முறையிலே அல்லாஹ்வை பயப்பட்டு அந்த சுவனத்தை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்க அறிவை கற்பதனுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த உயரிய நோக்கத்திற்காக வேண்டி யாரெல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்திலே மார்க்க அறிவை கற்கின்றார்களோ, அல்லாஹ்வை பற்றி பேசுகின்றார்களோ, ஞாபகப்படுத்துகின்றார்களோ, அவர்களுக்கு ஒரு அழைப்பாளி வான வானலோகத்திலே இருந்து அழைத்து கூறுகின்றார், அன் கூமு மக்ஃபூரன் லகும் கது புத்திலத் செய்யாத்திக்கும் ஹசனாத். நீங்கள் இந்த இடத்திலே இருந்து எழும்பி செல்கின்ற நேரத்தில் எல்லாம் நீங்கள் இந்த அதாவது இந்த கூட்டம் முடிந்து போகின்ற போது அல்லாஹ் தாலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றான். அத்துடன் அத்துடன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக அல்லாஹ் தாலா மாற்றுகின்றான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இப்படியான மஜ்லிஸ்களிலே இருப்பது மிகவும் சிறந்த ஒரு அதாவது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. எனவே யாரெல்லாம் இப்படியான மஜ்லிஸ்களுக்கு வருகின்றார்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த மஜ்லிஸ்களுக்கு வருவது தஅல்லமுல் இல்ம ஃபஇன்ன தஅல்லுமஹு ஹஸனா வ தஅல்லமஹு வ வ தலபுஹு இபாதா வ முதாக்கரத்துஹு தஸ்பீஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், மார்க்க அறிவை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் மார்க்க அறிவை கற்றுக்கொள்வது மாத்திரம் அது அதாவது நன்மையாக இருக்கின்றது. மார்க்க அறிவை கற்பதற்காக போவது மாத்திரமே ஒரு நன்மையாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு முடியுமான அளவு எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய நேரங்களே மார்க்க அறிவை கற்பதற்காக வேண்டி நாங்கள் தியாக அதாவது நாங்கள் தியாகம் செய்து மார்க்க அறிவை கற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள வேண்டும். அதாவது இது இரண்டாவது ஹுத்பாவிலே இமாம் அவர்கள் இன்னொரு முக்கியமான செய்தியை குறிப்பிட்டார்கள்.
அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு, அதாவது தக்வாவை கொண்டு வசியத் செய்ததன் பின்னால் இரண்டாவது ஹுத்பாவிலே முக்கியமான ஒரு செய்தியை குறிப்பிட்டார்கள். இது மார்க்க அறிவை கற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த மஜ்லிஸ்களுக்கு செல்வதனுடைய சிறப்பை பற்றி கூறிவிட்டு இரண்டாவது ஹுத்பாவிலே கூறினார்கள், ஏனைய மஜ்லிஸ்கள் இருக்கின்றது, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு மனிதனை தூரப்படுத்தக்கூடிய மஜ்லிஸ்கள், இப்படியான மஜ்லிஸ்களை தவிர்ந்து கொள்ளக்கூடிய முக்கியத்துவத்தையும் இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவிலே குறிப்பிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மா மின் கௌமின் யகூமூன மின் மஜ்லிஸின் லா யத்குரூன அல்லாஹ ஃபீஹ் இல்லா காமு இல்லா காமு அன் மிஸ்லி ஜீஃபத்தி ஹிமார் வகான லஹும் ஹஸ்ரா. யாரெல்லாம் ஒரு கூட்டத்திலே, அதாவது ஒரு கூட்டத்துக்கு செல்கின்றார்கள், அந்த கூட்டத்திலே அல்லாஹ்வை பற்றிய ஞாபகம் அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தப்படவில்லை, வெறுமனே வீண் விளையாட்டுகளும், அதாவது துனியாவுக்கும் ஆகிரா எந்த ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாத ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கின்றது. அல்லாஹ்வை பற்றி அந்த கூட்டத்திலே ஞாபகப்படுத்தப்படவில்லை என்றால் அந்த கூட்டம் முடிந்து அவர்கள் செல்கின்ற நேரத்திலே அவர்கள் அதாவது இறந்த கழுதையை போன்று, அதே போன்று அவர்களுக்கு மிகவும் கைசேதப்பட்ட நிலைமையிலே இறந்த கழுதையை போன்று அவர்கள் அந்த இடத்திலே இருந்து கலைந்து செல்கின்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னொரு ஹதீஸிலே, மா ஜலஸ கௌமுன் மஜ்லிஸன் லம் யத்குருல்லாஹ தஆலா ஃபீஹ் வலம் யுஸல்லு அலா நபியிஹிம் இல்லா கான அலைஹிம் இல்லா கான அலைஹிம் திரா ஃபஇன் ஷாஅ அஸபஹும் வ இன் ஷாஅ கஃபர லஹும். யாரெல்லாம் அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தப்பட அதாவது அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தப்படாத ஒரு மஜ்லிஸிலே இருந்துவிட்டு செல்கின்றார்களோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லப்படாத ஒரு மஜ்லிஸிலே இருந்து யாரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்களுக்கு அது ஒரு கை சேதமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா நாடினால் அவர்களை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய மஜ்லிஸுகள், அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸுகளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே இயன்ற அளவு நாங்கள் அதற்காக எங்களுடைய நேரங்களை நாங்கள் ஒதுக்கி நாங்கள் இந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹு தாலா எங்களை பற்றி பெருமை பேசுகின்றான், எங்களை பற்றி எங்களுக்கு இதன் மூலமாக சுவனத்தை தருகின்றான் என்ற செய்திக்காக வேண்டியாவது நாங்கள் மார்க்க அறிவை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த மஸ்ஜித் நபவியுடைய சூழலிலே மார்க்கத்தை கற்றுக்கொள்ளப்படக்கூடிய சூழல்கள் நிறையவே இருக்கின்றது. அல் குர்ஆனை ஓதி தரக்கூடிய இந்த மஜ்லிசுகள், எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய சிறார்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள், எங்களுடைய சிறார்களை கூட நாங்கள் கொண்டு நாங்கள் கொண்டு சேர்க்கின்ற நேரத்திலே அப்படியான மஜ்லிசுகளிலே எங்களுடைய சிறார்கள் சென்று கற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே அந்த பெற்றோர் பெற்றோருக்கும் அதற்கான கூலி இருக்கின்றது. எனவே நாங்கள் அதற்காகவே எங்களுடைய பிள்ளைகளையும் பழக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மதீனாவுடைய சூழலே இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய நேரங்களையும் எங்களுடைய எங்களுடைய காலங்களையும் தியாகம் செய்து மார்க்கத்தை பற்றிய அது நாங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு மிகவும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருங்கிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.